ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் புதிய கிருபைகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுத்து கர்த்தர்தாமே உங்களை வழிநடத்துவாராக. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கும் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு சொல்லிய எல்லா வாக்குத்தத்தங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் அவர் உங்களை தூக்கி எடுப்பார். உங்களுக்கு வேண்டிய சகல உதவிகளையும் செய்வார். எந்த ஒரு தீங்கும் அணுகாமல் உங்களை பாதுகாப்பார். உங்களுக்கு வேண்டிய அனுதின தேவைகளை அவர் சந்திப்பார். நீங்கள் பிரயாசப்படுகிற ஒவ்வொரு பிரயாசங்களிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ பிள்ளையாக கர்த்தருடைய அன்பிலும் ஐக்கியத்திலும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் வளர்ந்து வருகிறபடியினாலே உங்களுக்கு எதிராக எத்தனை போராட்டங்கள், எத்தனை விதமான எதிரான காரியங்கள், நிந்தைகள், அவமானங்கள் வந்தாலும் எல்லா இடங்களிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருந்து எந்தெந்த இடங்களிலெல்லாம் நீங்கள் நிந்திக்கப்பட்டீர்களோ, அவமானப்படுத்தப்பட்டீர்களோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை அவர் உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். உங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாகவும், உங்களை நிந்தித்தவர்களுக்கும் நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக, உங்களை அவமானப்படுத்தினவர்களுக்கு மத்தியிலும் தேவன் உங்களை உயர்த்தி அவர்களுக்கும் உங்களை ஆசீர்வாதமாக வைத்து தேவனாகிய கர்த்தர் உங்களை அவர் பயன்படுத்துவதற்கு வல்லவராக இருக்கிறார். இப்ராஹிமே, எப்படி நான் உன்னை கைவிடுவேன், உன்னை எப்படி நான் மறப்பேன் என்று சொன்ன தேவன் இன்றைக்கும் அவர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அவர் ஆதரவாக, உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களை கைவிடாமல் நடத்துவார். இந்த நாளிலும் தேவனுடைய கரம் உங்களை தாங்குகிறது, உங்களை ஏந்துகிறது. அவருடைய கரத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள். ஆகையினாலே நிச்சயமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, நிச்சயமாக நீங்கள் உயர்த்தப்பட்டவர்களாக இருப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.